ஸ்ரீகுருப்பியோ நமகா வாக்கர்த்தா விபசம் வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜகதப்பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரம் எல்லாம் எல்லாமல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சுரணாம்பிகை அம்பாசுமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் தையல் நாயகி அம்பாசுமீத வைதீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி ஆவணி மாத ராசி பலன்கள் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா முழுமையான ஒலி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்ப ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்களில் ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா அது சூரியன் தான் அது பேஸ் பண்ணி தான் மான் மண்டலமே இருக்குது அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் இப்போ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய பேர் புகழ் பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அப்போ இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள் அடுத்து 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 செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வது உண்டு எனக்கு வந்து கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிக்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாசம் இந்த மாதம்லாம் எல்லாம் ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாயிண்டே போயிடுச்சு சாமி கையில் ஒண்ணுமே நிற்கவே இல்லை ஒரு இபி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேற ஏதோ எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீட ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோம் பண்ணேன் பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சி எடுத்து போட்டாங்க அப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு எதாவது ஒரு வீண் செலவு வீண் விரையும் ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா காலி அப்போ போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவில் ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்போ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எந்த மாதம் மாறப்போகுது சூரியன் அற்புதமான முறையில் இருக்கிறாங்க ஆனால் என்னென்னாக்கா சூரியன் கேது விடத்தில் மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நாம் எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுமா மனசுல மனசில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட

ராசி அன்புகளே அற்புதமான கால நேரம் மீனராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் ஆவணி மாதம் உங்களுக்கு ராசியான மாதமாக அமைகிறது நிறைய வெளியூர் பிரயாணங்கள் அதே சமயத்தில் ஆன்மீக பிரயாணங்கள் ஆன்மீக சுற்றுலாக்கள் எல்லாம் சென்று வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நிறைய இடங்களுக்கு ஆன்மீக சுற்றுலாக்கள் பத்ரிநாத் கேதார்நாத் நாங்களே கூட்டு போகிறவங்கள வாங்க நாங்களே புண்ணிய யாத்திரைகள் ஸ்தல யாத்திரைகள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இதெல்லாம் குருஜியோட நீங்களே வரலாம் அப்ப இதை போல புண்ணிய யாத்திரைகள் செய்யக்கூடிய தருணம் வீட்டில் மங்கள விசேஷங்கள் ஒரு அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் அதுனா வீட்டில் ஒரு ஒரு புண்ணிய ஹோமம் ஒரு சுமங்கலி பிரார்த்தனை அல்லது பசங்களை ஏதாவது காது குத்துறது ரொம்ப ஆச்சு சாமி வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணணும் ஏதாவது ஒரு கம்பெனியில் உங்க ஆபீஸ்ல அப்போ நீங்க மீன ராசி என்பர்களே இந்த மாதம் மங்களகரமான மாதம் ஒரு வீடு வாங்கியிருக்கேன் சாமி நான் வீடு வாங்கி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு வாடகை கூட்டம் எதுவுமே பண்ணலை இப்போ நானே போகலான்ட்ருக்கேன் கண்டிப்பாக எந்தெந்த ஹோமங்கள்லாம் செஞ்சுக்கோங்க போயிட்டு வாங்க அப்போ ஒரு வீடு வாங்கிறது ரிஜிஸ்ட்ரேஷன் செய்கிறது மனை வாங்குவது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது இல்லை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்தல் அதே போல் திருமண யோகங்கள் கை கூடுதல் சதாபிஷேக வைபவங்கள் இப்போ நாமளே கூட நியர்பையாக கும்பகோணம் அவங்க திருக்கடையூர் பக்கத்தில் எல்லாருமே இங்கேருந்து நீங்களாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் இங்கேருந்து எல்லாம் திருக்கடையூர் திருக்கடையூரும் அலையிறீங்க அங்கேயே இருக்கிறாங்க அந்த ஹோமமும் அந்த ருத்ரமும் எங்கள் வீட்டில் கேட்கணுன்ட்டாங்க அவங்க ஒரே வார்த்தையை சொல்லிட்டாங்க சுவாமி எல்லாமே ஓகே தான் நீங்கள் வரணும் அந்த ருத்ரமும் அந்த சமகமும் அந்த ஒளி ஓசை வேத மந்திரங்கள் அந்த யாக வேள்வி நெருப்பு எங்கள் வீட்டில் இருக்கணும் அப்போ தான் வீட்டுக்கு நல்லது கல்யாணம் பண்ணிட்டு நாங்கள் ஒரு வாரம் கழிச்சு தான் பக்கத்தில் ஒரு கோயில் நாங்கள் அப்புறம் போய்க்கிறோம் நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க அப்படி ஏற்பாடு பண்ணாங்க புரியுத நம்மளால் இங்கேருந்து அங்கே ஓடுறோம் அப்போது போல் ஒவ்வொரு மீன ராசி அன்பர்களே ஒவ்வொருத்தர் வீட்டிலும் மங்களங்கள் கைகூடும் மங்கள நிகழ்ச்சிகள் நினைப்படும் ஆயுஷோமம் பண்ணிக்கிறது ரொம்ப மனசு பயமா இருக்கா ஒன்றும் கவலைப்படாதீங்க நாள் குறிச்சு தரேன் நீங்க எங்க இருந்தாலும் சில தான் பெங்களூரா இருக்கலாம் ஹைதராபாடா இருக்கலாம் மும்பையாக இருக்கலாம் ஏன் வெளிநாடாக இருந்தா கூட ஒன்றும் கவலைப்படாதீங்க இங்கேயே உங்களுக்கு அழகாக ஆன்லைன்ல பண்ணி தரும் அப்போ ஒரு ஆயுஷோமம் பயம் விலகுதல் ஆரோக்கியம் அதிகரித்தல் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரித்தல் இன்னும் சொல்லப்போனால் மீனராசி என்பர்களே உங்களுக்கு உடல்நல குறைவுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு திடீர்னு சுகர் அதிகமாகிடுச்சு திடீரென பிபி அதிகமாகிடுச்சு ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுச்சு டிப்ரெஷன்ஸ் அதிகமாகிடுச்சு கவலைகள் அதிகமாகிடுச்சு இந்த மாதிரி நீங்க உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் இல்லை சாமி எனக்கு வந்து வேற ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்கு முதுகு வலி இருக்கு இல்லை வந்து ஜாயின் பெயின் இருக்கு ஸோ நிறைய எக்ஸ்ரே எடுத்துட்டேன் ஆப்ரேஷன்ஸ் செஞ்சிட்டேன் அப்போ கூட எனக்கு பெயின் குறையலை ஒரு அம்மா கதற கதற அடறாங்க அப்படியே என்னால் முடியல சாமி வீட்டில் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க ஆஸ்பத்திரி போய் டாக்டர்கிட்ட சொன்னால திட்டி அனுப்புகிறேன் போமா உனக்கு ஒரு வேலையில்லை போமா எல்லா ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டேன் ஆனால் இதை நான் பொய் சொல்லலை சாமி உண்மை அப்போ அதை இதெல்லாம் கர்ம காரகத்துவம் போட்டு அமுக்குது அதுபோல் உடல்நிலை ஆரோக்கியம் ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாம் செஞ்சு கூட நமக்கு ரெக்கவரி ஆகலையா கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே இந்த மாதம் முதல் படிப்படியாக படிப்படியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆயுள் பாவம் அதிகரிக்கும் இன்னும் நீங்கள் இருபது வருஷம் முப்பது வருஷம் எக்ஸ்டென்ட் பண்ணலாம் உங்கள் லைஃப்பை தீர்க்கமான ஆயுள் கிடைக்கும் அன்றைக்கலாம் ஒரு அம்மா சொல்கிறாங்க கேன்சர் இருந்திருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க ஒரே பயம் கண்டிப்பாக செஞ்சுக்கோங்கம்மா கண்டிப்பாக அந்த என்ன ட்ரீட்மெண்ட்டோ கண்டிப்பாக எடுங்கம்மா நீங்கள் ரெக்கவரி ஆவீங்க அடித்து சொன்னேன் சந்தேகம் இருக்குமேயானால் அவங்க அவங்க கூட பிறந்தவங்க சிங்கப்பூரில் இருக்காங்க ஆனால் நீங்கள் சொல்லுங்கள் சாமி நீங்கள் சொல்லுங்கள் சாமி நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் நான் ரொம்ப நம்பிக்கையாக இருப்பேன் எனக்கு ரெண்டு மூணு விஷயம் நடந்திருக்குண்ணாங்க சார் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க டாக்டர் என்ன வேண்டுமானாலும் சொல்லிட்டேன் அந்த எண்டுக்கு போனால் கூட அவங்க ஜெயிப்பாங்க சார் அப்படின்னு இல்லை நீங்கள் எதாவது பரிகாரம் சொன்னால் கூட நான் செய்கிறேன் சாமி அப்படின்னாங்க உங்க பரிகாரம்லாம் ரெண்டாவது இப்போ எதுவுமே தேவைப்படாது அவங்களுக்கு தைரியம் மட்டும்தான் தேவை அப்படின்னு சொல்லி ரெண்டு பரிகாரங்கள் சொல்லிவிட்டேன் கரெக்டாக ஒரு பதினெட்டாவது நாள் எனக்கு கால் பண்றாங்க ஆனா நீங்க சொன்னது கரெக்டு இப்படி ஒரு சாமியை நான் பார்த்ததே குருஜியை நான் பார்த்ததே கிடையாது எல்லாருமே இத்தனை லட்ச ரூபா கொடுங்க அத்தனை லட்ச ரூபா கொடுங்க எதுவும் பரிகாரம் நானே நான் பரிகாரம் பண்ணுறேன்னா நீங்க வேணாங்கிறீங்க இப்படி ஒரு குருஜியை நான் பார்த்ததே கிடையாது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக சொன்னாங்க அப்போது அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கிய பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் அதே தான் குடும்ப பிரச்சனைகள் அல்லது தொழில் பிரச்சனைகள் மீனா குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே வரக்கூடியது பிள்ளைகள் பெற்றோர்கள் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வரக்கூடியது பொம்பளை பசங்களா இருக்கலாம் வீட்டை விட்டு வெளியில போகலாம் ஆம்பளை பசங்களா இருக்கும் குடும்ப கௌரவம் சாமி நம்மளால விட்டு கொடுக்க முடியாது குடும்ப கௌரவம் சாமி அப்போ அதை போல குடும்ப பிரச்சனைகள் அல்லது கணவன் மனைவி பிரச்சனைகள் அல்லது வேறு ஏதேனும் ஒரு பிரிவுகள் மாமனார் மாமியாராக இருக்கலாம் பெற்றோர்களாக இருக்கலாம் பசங்க சொல்ற பேச்சு கேட்காம இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் குடும்பத்துல வரக்கூடிய மன கஷ்டங்கள் மன கசப்புகள் மனப்பிரிவுகள் இருக்குமே ஆனால் அவை விலகும் குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் வருமானம் கைகூடும் கடன் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகளும் விலகும் என்பதை சொல்லிக்கொண்டு மீனராசி என்பர்களே இந்த ஆவணி மாதம் சிறப்பாக உள்ளது எல்லாம் கரெக்டாக சாமி எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் பிறப்பு ஜாதகம்தான் அதை தீர்மானிக்கும் நன்றி நம சிவாஜம் ஜெய் வராக ஜெய் ஜெய் கடவுளருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள டிவியை செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருபத்தூர் ஞானகுரு அவர்களை